இந்த பெண்கள் எல்லாருமே தொடர்ந்து போயிருக்கிறாங்க. நிறைய பெண்களுக்குள்ள இந்த கடைசி காலத்துல காணப்படுகிற ஒரு காரியம் என்னன்னா, அநேகர் சோர்ந்து போயிருக்கிறத நான் ஆவியில உணர்கிறேன். ஹல்லேலூயா. அநேகருக்குள்ள ஒரு சோர்வு, அதிகமாய் ஜெபிச்சு ஜெபிச்சு சோர்வு, அதிகமாக கொடுத்து கொடுத்து, ஒரு மனுஷியோ ஒரு மனுஷனோ கொடுத்துக்கிட்டே இருந்தா one or the other time கண்டிப்பா அவங்க டயர்ட் ஆவாங்க. ஆமென். நிச்சயமாக டயர்ட் ஆவாங்க. இப்போ நாங்கள் எல்லா பட்டணங்களுக்கும் போய் பிரசங்கம் செஞ்சுட்டே இருக்கிறோம். ஒன்ஸ் ஆஃப் ஆல் நாங்கள் ப்ரீச் பண்ணிக்கிட்டே இருக்கிறோன்னா எங்களுக்கு என்ன ஆகும் ஒரு கட்டத்தில் அப்படின்னா டயர்ட் ஆகிடும். ஸ்பிரிச்சுவலாக ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். அப்போ எங்களுக்கு எப்படி இருக்குன்னா, எங்கேயாவது போய் உட்காந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும், ரிசீவிங் சைடில் இருக்கணும் அப்படின்னு எங்களுக்கு மிகுந்த ஆசை. அப்படி ஒரு அன்பை சரி, ஒரு வேலையை சரி, ஒரு ஜபத்தை சரி, தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு காரியத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ள என்ன வரும் அப்படின்னா என்ன வரும்? சோர்வு வரும். அந்த சோர்வு இன்னும் அதிகரிக்கணும்னா என்ன நடக்கும்னா, நீங்கள் மட்டும் தனியாக நின்று ஒன்றை செய்து கொண்டே இருக்கும்போது உங்களுக்குள்ள என்ன வரும்? நிச்சயமாக சோர்வு வரும். பெண்கள் அநேகர் சோர்வை விட கர்த்தருடைய வேதம் சொல்கிறது இளைப்படைந்தவர்களாக இருக்கிறாங்க. அல்லேலூயா. இந்த இளைத்து அப்படின்ற அந்த வார்த்தைக்கு எப்படி அர்த்தம் ஆங்கில வேதாகமத்தில் சொல்லப்படுதுன்னா, ஒரு விஷயத்தை கண்டினியூவஸாக செய்யறதுனால ஏற்படுற டயர்ட். ஆமென். பார்த்துருக்கீங்களா? அது கண்டினியூஸ். அது ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. காலைல எழுறோம், வேலைக்கு போகிறோம், ஒரே விஷயத்தை லைஃப்பில் இப்படியே தொடர்ச்சியாக செய்யும்போது நமக்குள்ள என்ன வருது அப்படின்னா, அதுதான் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, இது டயர்டு இல்லை, ஆங்கிலத்தில் இதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது, வியரி அப்படின்னு சொல்கிறாங்க. வியரி அப்படின்னா ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஏற்படுற ஒரு டயர்ட்னஸ். இன்னைக்கு ஒருவேளை அப்படிப்பட்டவங்க யாராவது இங்கே இருப்பீங்கன்னா, கர்த்தர் உங்களை எழுப்ப வேண்டும் என்று இன்றைக்கு எங்களை கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. நீங்க நிச்சயமா எழும்பணும். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் என்ன கொடுக்கிறாரா? பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவர்களுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அவர்கள் ஓடினாலும் என்ன பண்ண மாட்டாங்க? இளைப்படைய மாட்டாங்க. நடந்தாலும் என்ன பண்ண மாட்டாங்க? இந்த இளைப்படைய மாட்டார்கள்ன்ற வார்த்தை இருக்கு பாருங்க. அந்த இளைப்படையறதுக்கு தான் என்ன வார்த்தைனா வியரி. எவ்வளவு நடந்தாலும் இவங்க என்ன பண்ண மாட்டாங்க? இளைப்படைய மாட்டாங்க. யார் அப்படின்னா, இந்த வசனத்துக்கும் இந்த வசனத்துக்கும் நடுவில் ஒரு வசனம் இருக்கும். என்னன்னா, கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்கள்.